Karur சம்பவம் குறித்து சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி palanisami எழுப்பிய கேள்விகள். karur விவகாரத்தில் அவசரம் காட்டும் திமுக கிட்னி வழக்கில் ஏன் அவசரம் காட்டவில்லை? karur விவகாரத்தில் முதலமைச்சர் அவசரப்பட்டது ஏன்? மூன்று மேஜைகளில் முப்பத்தி ஒன்பது பேருக்கு இவ்வளவு வேகமாக உடற்கூராய்வு செய்யப்பட்டது எப்படி? நள்ளிரவு ஒரு மணிக்கு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இரவோடு இரவாக விசாரணை ஆணையம் அமைத்தது எதற்காக? விசாரணை ஆணையம் அமைத்த பிறகும் அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்தித்தது ஏன்? உதவியாளர் கூட இல்லாமல் ஒரு நபர் ஆணையம் விசாரணை பதிவு செய்வது ஏன்? vijay மீது குற்றம் சாட்ட அதிகாரிகள் பேட்டி கொடுத்தது ஏன்? ambulance தண்ணீர் பாட்டிலில் ஸ்டிக்கர் ஒட்டி அரசியல் செய்தது ஏன்? karur மாவட்ட திமுக மருத்துவர் அணி என ஆம்புலன்ஸில் ஸ்டிக்கர் ஒட்டியது யார்? ஏடிஜிபி ஐநூறு போலீசார் இருந்ததாக கூறினார். முதலமைச்சரோ அறுநூற்றி ஆறு போலீசார் இருந்ததாக கூறுவது முரணாக இருக்கிறது. சடலங்கள் எடுத்துச் சென்ற வாகனத்தில் திமுக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது எப்படி? karur சென்ற முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் செல்லவில்லை? கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குடும்பத்தை முதலமைச்சர் சந்திக்காதது ஏன்? அதிமுகவிற்கு ஏன் karur பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதி ஒதுக்கப்படவில்லை? karur சம்பவத்தில் மர்மம் இருக்கிறது, சந்தேகத்தை எழுப்புகிறது. karur பற்றி பேசினால் திமுக ஏன் பதற்றப்படுகிறார்கள் என்று எடப்பாடி palanisami கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளார்.